தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம். Big topic with Karthik Mayakumar. TVK ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்களோட இயல்பு நிலை அரசியல் இருக்குல்ல, அதை நோக்கி திரும்பி இருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஸ்டேட்மெண்ட்லாம் போய் விட்டுருக்காங்க. ஒரு விஷயம் சமீபத்தில் நடந்துச்சு பாருங்க, நெல் ஃபுல்லாக மேலே முளைச்சி என்னென்ன நடந்துச்சுன்னு பார்த்துருந்தோம்ல, அதை எதிர்த்து பயங்கரமாக பேசியிருக்காங்க. இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அரசியல் ஆக்டிவிட்டின்னு சொல்லலாம். இதை பற்றியும் இந்த மாமல்லபுரத்தில் ஒரு ஈவெண்ட் நடந்துச்சுல, அது சார்ந்து சில தகவல்கள் வெளியாக இருக்குது. அது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மாமல்லபுரத்தில் இந்த கரூரில் பாதிக்கப்பட்டிருந்த மக்கள் இருக்காங்களே, அவங்க ஃபேமிலிஸ், அவங்க எல்லாரையும் அழைச்சி நேரில் சந்தித்து அவங்கக்கிட்ட குறை நிறைகளை ஃபுல்லாக கேட்டுக்கிட்டார் விஜய் அவர்கள். அதுவும் கண்ணீர் மல்க சில வாக்குறுதியும் கொடுத்துருக்காரு. அந்த ஒட்டுமொத்த குடும்பங்களை தத்தெடுக்கிறது சார்ந்து பல விஷயங்களை அங்கே உள்ளுக்குள்ளே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக கரூர் வந்து நான் உங்களை சந்திப்பேன் அப்படின்னு விஜய் அவர்கள் வாக்குறுதியும் கொடுத்துருக்காராம். கரூர் வந்து சந்திக்கிறாருன்னா எப்போ, எங்கே, எந்த நேரம் இதை பற்றின எதுவுமே சொல்லலை. ஆனால் வெளியே இருக்க தகவல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கரூருக்கு வந்து உங்களை சந்திப்பேன்ற மாதிரி சொல்லியிருக்காராம். அதுக்கப்புறம் ஈவெண்ட்லாம் முடிஞ்சதா, அவங்க எந்த பஸ்ஸில் வந்தாங்களோ அதே பேருந்துகளில் அவங்கள ஏற்றி கரூருக்கு அமுச்சு விட்டுருக்காங்க. ஸோ அங்கேருந்து வந்தவங்க இங்கேருந்து கிளம்புற வரைக்கும் ஒரு சின்ன துயர் கூட ஏற்படலைங்க. அந்தளவுக்கு ப்ராப்பராக எல்லாத்தையுமே பிளான் பண்ணியிருக்காங்க. அதான் சொல்லுவாங்களே பொதுவாக நிறைய விஷயங்கள் பட்டு பட்டு நாம தெளிவோன்ட்டு, அது மாதிரி தான் பொண்ணு நடந்துகிட்ருக்கு. இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இவங்க இந்த கரூர் துயரத்தில் உயிரிழந்த ஒருத்தரோட மனைவிங்க. அந்த பர்சன் பேர் ரமேஷ். ஆக்சுவலாக இவங்க ஊடகங்களில் பல விஷயங்களை இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இவங்க வந்திருக்கணும் மாமல்லபுரத்துக்கு, ஆனால் இவங்க வரல. எதுக்காக நீங்கள் இங்கே வரல அப்படின்னு கேட்குறப்ப அவங்க பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. என்னென்னு தெரியுமா சொல்கிறாங்க? தவெக எனக்கும் பணம் போட்டாங்க. அதான் உயிரிழந்தவங்க குடும்பத்தினருக்கு அக்கௌண்ட்டில், பேங்க் அக்கௌண்ட்டில் காசு போட்டிருந்தாங்களே, அதே போல் எனக்கும் போட்டாங்க. ஆனால் நான் திருப்பி அனுப்பிட்டேங்க, அந்த பணத்தை நான் வச்சுக்கல. பணம் முக்கியம் இல்லைங்க எனக்கு. விஜய் இங்கே நேரில் வந்து அவர் ஆறுதல் சொல்லியிருந்தாருன்னா எனக்கு மனம் ஓரளவுக்கு நிம்மதி அடைஞ்சிருக்கும். ஆனால் நேரில் வரல, பட் காசு மட்டும் போட்டாங்களே, இதனால் ஏற்றுக்க முடியல. இதனால தான் மாமல்லபுரத்துக்கு கூட நான் போகலைங்க. போனால் நானும் எங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களும் போயிருக்கணும், பட் நாங்கள் போகலை. என்னோடய உறவினர்கள் இருக்காங்களே, அவங்க மட்டும் எங்கள் பேரை பயன்படுத்தி போயிட்டாங்க. இது எங்களுக்கே தெரியாது. ஏன்னா குடும்ப பிரச்சனை அவ்வளோ இருக்குது போனவங்களுக்கும் எங்களுக்கும். ஆனால் இதெல்லாம் தாண்டி அவங்க எங்கள் பேரை யூஸ் பண்ணி போயிட்டாங்க. இதை பற்றி எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட அவங்க தெரிவிக்க கூட இல்லைங்க. எங்கள் பேரை தப்பாக பயன்படுத்தியிருக்காங்களே, இதெல்லாம் பார்க்குறப்ப எங்களுக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது. மன உளைச்சலான எனக்கு பணம் பெருசு இல்லை, ஆறுதல் மட்டும்தான் பெருசு அப்படின்னு பேசியிருக்காங்க. இது டிவிகே சைட்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன எப்படிலாம் பிஹேவ் பண்ணுறாங்க இந்த அம்மா அப்படின்னு தோணலாம். எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. இவங்க மன உளைச்சலை ஃபேஸ் பண்ணி, ஏன்னா கணவராக இருந்திருக்காங்க, சாதாரண விஷயம்லாம் கிடையாது, பெரிய விக்டிம் தான் இவங்களும். அப்படி இருக்கும்போது நேரில் வந்து ஆறுதல் சொல்கிறத விட பணம் முக்கியம்னு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்கல்ல. இதில் நாமெல்லாம் விமர்சனம் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை மக்களே, இதை அப்படியே விட்டுருங்க. அவங்களோட வழி அவங்களுக்கு தான் புரியும். விக்கிரவாண்டியில் தவெக முதல் மாநாடு நடந்துச்சுல, ஞாபகம் இருக்கா? ஓகே. அந்த மாநாட்டுக்கு வர்ற வழியில் 2 உயிர்கள் விபத்தில் சிக்கி போயிருந்துச்சு. அதில் ஒருத்தர் சீனிவாசன், இன்னொருத்தர் விஜய் கலை பேர். இந்த போஸ்டர்ஸ்லாம் அடிச்சிருக்காங்க தெரியுதா? ஆக்சுவலாக அவங்க 2 பேரும் அந்த மாநாட்டுக்கு வர்ற வழியில் விபத்தில் சிக்கி உயிரிழந்திருந்தாங்க. இவங்களோட முதலாம் ஆண்டு அஞ்சலி நிகழ்வு இருக்குல்ல, அது இப்போ திருச்சியில் நடந்துச்சுங்க. கரெக்டாக எல்லாமே ஒரே டைம் நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல. அந்த டைமில் இந்த அம்மா இருக்காங்களே, இவங்க யாருன்னா இந்த கலை சொன்ன பாருங்க, 2 பேர் உயிரிழந்தாங்க, இன்னொருத்தர் அவரோட அம்மா. இந்த அம்மா கண்ணீர் மல்க வேண்டுகோள் விடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? என்னோட மகன் கட்சிக்காகவே வாழ்ந்தான், இந்த டிவிகே கட்சிக்காகவே எல்லாத்தையுமே அவன் அர்ப்பணிச்சான், ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணிச்சான். அவன் இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க இப்போ. ஆனால் எந்த உதவியும் எங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை. இப்போ நான் கேள்விப்பட்டேன், மாமல்லபுரத்து கரூரில் பாதிக்கப்பட்டவங்களை விஜய் அவர்கள் நேரில் அழைச்சி அவங்கள தத்தெடுக்கிறார் அப்படின்ட்டு என்னையே தத்தெடுக்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த அம்மாவோட வழி நம்மளுக்கு புரியுது. ஆனால் இதை கன்சிடர் பண்ண வேண்டியது தவெக தலைமை தான். ஊடகங்கள் மூலமாக இந்த வயசான அம்மாவோட கூக்குரல் வெளியே வந்துருச்சு. பார்ப்போம் தவெக என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிர்மல்குமார் அவர்கள் தவெகவோட இணை பொதுச் செயலாளர். ரொம்ப நாளைக்கு அப்புறம் டிவிகே ஃபாலோவர்ஸ் அண்ட் விஜய் ஃபேன்ஸ்லாம் இப்போ கொஞ்சம் மன மகிழ்ச்சி அடைகிற மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காருங்க. ஆனால் இன்னொரு பக்கம் சில பேர் சொல்கிறது, அப்படியா இதுக்கப்புறம் எத்தனை பேரை கொல்ல போறீங்களோ அப்படி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நிர்மல்குமார் என்ன சொல்லியிருக்காரு, கரூர் போனால் மக்களுக்கு தொந்தரவு ஏற்படும், இதனால தான் அவங்கள மாமல்லபுரம் கூட்டி வந்து நாங்கள் பார்த்துருந்தோம், எல்லாரையும் பார்த்து ஆறுதல் கொடுத்துருந்தோம் அப்படின்னு அந்த விளக்கத்தை முதல்ல கொடுத்துட்றாப்புல. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, இந்த கவர்மெண்ட் கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்களே இந்த வழிகாட்டி நெறிமுறை சார்ந்து, எப்போ அந்த வழிகாட்டி நெறிமுறை ஃபுல்லாக வெளியிடப்படுதோ அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் திரும்பவும் சுற்றுப்பயணத்தை தொடர உள்ளார்னு சொல்லியிருக்காருங்க. இப்போதைக்கு டிவிகே சைடில் பெரிய நியூஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் தான். ஏன்னா பல பேரை கணிச்சது அவ்வளோதான், இதுக்கப்புறம் விஜய் பரப்புரையில மேற்கொள்ள மாட்டார் அப்படின்னாங்களே, இதுக்கப்புறம் பரப்புரை மேற்கொள்வாராம் இந்த சுற்றுப்பயணம். அதான் நிர்மல்குமார் அவர்கள் இங்கே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி அந்த கைட்லைன்ஸ் இருக்கு பாருங்க, அது ஃபுல்லாக வெளியிடப்படணும். அரசு அதை கொண்டு போய் கோர்ட்டில் சப்மிட் பண்ணி அதுக்கப்புறம் கோர்ட் அங்கேருந்து வெளியிட்டு அதுக்கு பிற்பாடு தான் விஜய் அவர்களை திரும்பவும் களத்தில் எல்லாராலையும் பார்க்க முடியுமே. ஹைகோர்ட் இங்கே இந்த கிட்டத்தட்ட 8 வழக்கு விசாரணைகள் வந்துருந்துச்சுல, முந்தைய வீடியோவில் பேசியிருந்தோம் நம்ம. அது சார்ந்த கூடுதல் அப்டேட்டை கொடுத்துட்றாங்க. ஹைகோர்ட்டில் தவெக தரப்பில் என்ன தெரியுமா வாதங்களை முன் வச்சிருக்காங்க, பரப்புரைக்கு ஒரு நாள் முன்னாடி தான் அனுமதி கொடுத்தாங்களே, முன்கூட்டியே அனுமதி வழங்கியிருந்தா இது போல பெருந்துயர் ஏற்படுறதை தவிர்த்திருக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் பக்கம் அவங்க ப்ளேம் பண்ணியிருக்க மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கிறதுக்கு நாங்கள் அனுமதி கேட்டோம், ஆனால் அது ஆஃபீஸர்ஸ்லாம் பரிசீலனை கூட பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு புது விஷயத்த கோர்ட்டில் இப்போ தவெக ஹைகோர்ட்டில் அரசு தரப்பு என்ன சொல்லியிருக்கு அதையும் சொல்லிடுறேன். ரோட் ஷோக்கு மட்டும் தான் நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம்னு சொன்னோமே தவிர கட்சி பொதுக்கூட்டங்கள் இருக்குல்ல, அதுக்கு தடைலாம் நாங்கள் எதுவுமே சொல்லலைங்க. ஸோ எந்த கட்சிக்கும் ரோட் ஷோக்கு அனுமதி இல்லை, பொதுக்கூட்டத்தை யார் வேணாலும் நடத்திக்கலாம், அதில் எந்த விதமான அப்சங்களும் இல்லைன்னு அரசு தரப்பு கோர்ட்டில் தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன்னா பல பேர் குழம்புன விஷயம் அதான் இருந்துச்சு, ரோட் ஷோன்றதை பொதுக்கூட்டமே நடத்தக்கூடாது போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அதுக்கான விளக்கமாக தான் அரசு தரப்பு கோர்ட்டில் அதை சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இவங்க இப்போ என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க தெரியுமா? தனிப்பட்ட முறையில் ராகுல் காந்தி என் மேலே அன்பு காட்டுறாரு பார்த்தீங்களா, அதை வார்த்தைகளால் என்னால் விவரிக்க முடியாது. என்னை எப்போவுமே நேரில் சந்திக்கும் போது my dear brother அப்படின்னு தான் மனசார கூப்பிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ப்ரோ, என்ன சடனாக சிஎம் சார்ந்த ஒரு அப்டேட்டை கொடுக்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுவரை காலமும் ஒரு பேச்சு ஒன்று ஓடிட்டு இருந்துச்சு பாருங்க. கண்டிப்பாக எலெக்ஷன் நெருக்கத்தில் காங்கிரஸும் தாவேக்காவும் ஒன்றா போயிடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சார்ந்து ஆளுங்கட்சியில் இருக்கிற சில முக்கியமான அமைச்சர்கள் அவங்களுக்கு இடையில மனக்கசப்பு ஓட ஆரம்பிச்சிடுச்சு, அவ்வளோதான் கூட்டணி பிரிஞ்சிடும் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, எல்லாத்துக்கும் சேர்த்து வச்ச ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் சிஎம் அவர்கள் இதை சொல்லியிருக்க மாதிரி தெரியுது. ஸோ இந்த எலெக்ஷன்லையும் காங்கிரஸ் திமுக கூட்டணியை பிரிக்க முடியாது, வலுவாக தான் இருக்காங்கன்ற விஷயத்த இங்கே அவர் ஆணித்தரமாக சொல்லியிருக்காருங்க. இந்த கூட்டணி சார்ந்த சலசலப்பு இருக்குல்ல, அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற முயற்சியாக தான் சிஎம்மோட இந்த ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? ஏன்னா அரசியல் நிரந்தரமாக ஒன்றுமே கிடையாதுல்ல. காங்கிரஸ் கேட்குற சீட்ஸ் எந்த அளவுக்கு இருக்குமோ, ஒரு 40 60 80 போகிறாங்கன்னு வைங்க, திமுக கண்டிப்பாக அதை கன்சிடரே பண்ண மாட்டாங்க. அப்போ காங்கிரஸ் வெளியே வருதுன்னா அவங்களோட அல்டிமேட் சாய்ஸ் வேறு என்னவா இருக்கும்? காங்கிரஸ்க்கு டிவிக்கு மட்டும்தான். அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை my dear பிரதர்னு ராகுல் காந்தி அவர்கள் சிஎம் சார்ந்து ஒரு ஒரு முறை நேரில் பார்க்கும்போது அன்பா கூப்பிட்றதா சிஎம் சொல்லியிருக்காங்களே, அவங்களோட பிணைப்பை ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்களே. ஸோ திமுக காங்கிரஸ் உடையவே உடையாது நினைக்கிறீங்களா கூட்டணி? It's up to you மக்களே. We stand with Vijay. இதை தமிழ்நாட்டில் பல பேரும் வெளிக்காட்டி பார்த்துருப்போம், ஆனால் இங்கிலாந்து வரைக்கும் வெளிக்காட்டி பார்த்துருப்போமா? பாருங்களேன்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் TVK விஜய்ன்ற அந்த எக்ஸ் தள கணக்கு இருக்குல்ல, அங்கே ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியாக இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்பவும் TVK அரசியல் சார்ந்த நகர்வுகளை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் உணர்த்துற மாதிரி இருக்கு. அதில் என்னென்ன சொல்லியிருக்கு அந்த கட்சி, இதை தெளிவாக இப்போ பாருங்க. தொடர் மழையால் விவசாயிகளின் கடின உழைப்பால் விளைவிக்கப்பட்ட நெல்மணிகள் முதல் முறை வீணான போதே துரிதமாக செயல்பட்டு மீதமுள்ள நெல்மணிகளை தமிழக அரசு பாதுகாத்திருக்க வேண்டாமா? விவசாயிகள் மீது உண்மையாகவே அக்கறை கொண்டிருக்கும் அரசு என்றால் அது அவர்களின் வாழ்வாதாரத்தை காத்து பொருளாதார ரீதியில் அவர்கள் உயர்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் அரசாக இருக்க வேண்டும். மாறாக ஏழை விவசாயிகள் தங்களின் கடின உழைப்பின் வாயிலாக விளைவித்தவற்றை உரிய நேரத்தில் கொள்முதல் செய்யாமல் அவற்றை மழையில் நனைய விட்டு வீணாக்கி ஏழை விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கும் ஒரு அரசு என்னவென்று சொல்வது? ஏழை விவசாயிகள் தாங்கள் காலங்காலமாய் செய்து வரும் உழவு தொழில் மூலமே விளைவித்த பொருட்களை விற்று அதை பணமாக்கி தங்களின் வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். அவர்கள் பொருளாதார ரீதியில் வலுவடைய வேண்டுமென்றால் அதற்கு முழு மூலதனம் என்பது விவசாயமும் அதற்கான உழைப்பும் மட்டுமே. ஆனால் விவசாயிகள் தாங்கள் விளைவித்த பொருட்களை விற்று பணத்தை கையில் பார்த்து விடாமல் தடுப்பதே திரு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசின் நோக்கமாக இருந்து வருகிறதா என்ற ஐயம் ஏற்படுகிறது. இது இந்த ஆண்டு மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டுமே இதுதான் நிலை என்கிற போது வேதனையாகவும் உள்ளது. வெற்று விளம்பரத்திற்காக நானும் டெல்டாக்காரன்தான் என பெருமை பேசி வரும் திரு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசிற்கு ஏழை விவசாயிகள் சார்பாக நாம் முன்வைக்கும் ஒரு சில வினாக்கள். டெல்டா விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைத்து விளைவித்த நெல்மணிகளை உரிய நேரத்தில் உரிய விலை கொடுத்து கொள்முதல் செய்யாமல் அவர்களின் வாழ்வாதாரத்தை வீணாக்கியதன் காரணம் என்ன? பருவமழை என்பது ஒவ்வொரு ஆண்டும் பெய்யக்கூடியது. இந்த பருவமழையை நம்பியே விவசாயிகள் விவசாயம் செய்து வருகின்றனர். அப்படி இருக்க அந்த பருவமழையினால் விவசாய பயிர்கள் மற்றும் விளைநிலங்கள் சேதமடையாமல் இருக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன? அதிக மழைப்பொழிவு இருந்தாலும் விவசாய நிலத்தில் பயிர்கள் மூழ்காதபடி போதுமான தண்ணீரை தவிர்த்து அதிகப்படியான தண்ணீர் விவசாய நிலங்களில் இருந்து தானாகவே வெளியேறி சேமித்து வைக்கப்பட வேண்டிய நீர்நிலைகளை சென்றடைய போதுமான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளனவா? விளைவிக்கப்பட்ட நெல் உள்ளிட்ட தானியங்கள் மழையில் நனைந்து வீணாகாமல் நல்ல முறையில் பாதுகாப்பாக சேமித்து வைக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன? ஒவ்வொரு ஆண்டும் நெல்மணிகள் மழையில் நனைந்து வீணாகின்றனவே, அதை பார்த்தாவது அடுத்த ஆண்டாவது நெல்மணிகள் மழையில் நனையாமல் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எண்ணம் வரவில்லையா? இல்லையெனில் நெல் உள்ளிட்ட தானியங்கள் வீணாகட்டும், விவசாயிகளின் வாழ்வு பாதிக்கட்டும், அதனால் நமக்கென்ன என்று தெரிந்தே ஒவ்வொரு ஆண்டும் கறந்து போகிறதா இந்த அரசு?
கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் நெல்மணிகள் நனைந்து வீணாகியதற்கும் அதை விளைவித்த விவசாயிகளின் வேதனைகளுக்கும் திரு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு என்ன பதில் சொல்லப் போகிறது? விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைத்து விளைவித்த நெல்மணிகள் இந்த வெற்று விளம்பர திமுக அரசின் அலட்சியத்தால் மழையில் நனைந்து வீணாகி மூட்டையிலேயே முளைத்துள்ளன. அதேபோல் தமிழ்நாட்டு மக்கள் மனங்களில் முளைத்து வளர்ந்து செழித்து நிற்கும் அரசு மீதான எதிர்ப்பு இன்னும் வலுவாகி வெகுஜன மக்கள் விரோத திமுக ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்பப் போவது உறுதி. வடகிழக்கு பருவமழை காலம் இன்னும் நீடிக்க உள்ளது. எனவே இனியேனும் ஏழை விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்கு ஊறு விளைவிக்கும் செயல்பாடுகளை உடனடியாக நிறுத்தி இனிவரும் மழையினால் நெல் உள்ளிட்ட பயிர்கள் வீணாகாமல் தடுக்க வேண்டும். அத்தோடு பருவமழையின் தாக்கத்திலிருந்து மக்களை காக்க தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விளம்பர செயல்பாடுகளாக இன்றி போர்க்கால அடிப்படையில் உண்மையாகவே மேற்கொள்ள வேண்டும். இப்படிக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. ரமேஷோட மனைவி பணத்தை திருப்பி அனுப்பிச்சிருந்தாங்க பார்த்தீங்களா? அவர் நேரில் வந்து எங்களை ஆறுதல் சொன்னாங்க, பணம் முக்கியம் இல்லை அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அந்த அம்மாவோட அந்த முடிவு இருக்குல்ல, இது சார்ந்து சில பேர் விமர்சனம் பண்ணுறாங்களே, அவங்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிற விஷயம் என்னங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.